தமிழில் ஒரு சில படங்கள் நடித்திருந்தாலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த நடிகையாக தமிழ் சினிமாவில் வளர்ந்து வருபவர் Priya Anand. தமிழ் படத்தில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, கன்னடம் என பிற மொழி படங்களிலும் நடித்து வருகிறார். இவர் லியோ படத்திலும் நடித்திருந்தார். அதன் பிறகு பிரசாந்த் நடிப்பில் வெளிவர இருக்கும் அந்தகன் படத்தில் முதன்மை ரோலில் நடித்திருக்கிறார். அந்தகன் படம் வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெளிவர உள்ள நிலையில் இந்த படத்தின் புரோமோஷன் வேலைகள் படுபிஸியாக நடந்து வருகிறது. இதில் பிரியா ஆனந்தும் கலந்து கொண்டு வருகிறார். அவருக்கு பிடித்த ஃபேவரேட் ஹீரோ யார் என்றால் கன்னடாவில் புனித் ராஜ்குமார் என்றும் தமிழில் மிர்ச்சி சிவா என்றும் கூறியிருக்கிறார். இவர் புனித் ராஜ்குமார் கடைசி படத்தில் ஹீரோயின் ஆகஸ்ட் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.